அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகில் செல்வத்தில் சிறந்த செல்வம் எதுன்னு சொல்லி கூறினாங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து செல்வங்களையும் அடையணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு செல்வம் தேவைப்படும், அதுதான் பண வசதி. அப்போ ஒரு மனிதன் எடுத்துக்கணும்னு சொன்னால் அந்த மனிதனுக்கு அவருடைய தேவைக்கு மேலதிகமாகவே அவர்கிட்ட பணம், சொத்து, பதவி எல்லாமே இருக்குது. எல்லாமே இருந்திருந்தாலும் அப்போ எங்களோட பார்வையில் நாங்கள் அவரை எப்படி பார்ப்போம்? இவர் தான் மிகச்சிறந்த செல்வந்தன், இந்த உலகத்தில் இவர் தான் மிகச்சிறந்த செல்வந்தராக தான் நாங்கள் இவரை பார்ப்போம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இஸ்லாமிய பார்வையில் நாங்கள் இவரை பார்த்தோன்னு சொன்னால் இவர் செல்வந்தனா? இவர் செல்வந்தன் இல்லை. அப்போ யார் செல்வந்தன் யாருன்னு நாங்கள் பார்க்க போனால், யார் ஒருவருக்கு கண்ணியமான பெண்ணிடமிருந்து தன்னுடைய, அதாவது தங்களுடைய சொத்து, பிள்ளைகள் மற்றும் மற்ற மற்ற விஷயங்களை பாதுகாத்து கொண்டு தன்னுடைய கணவனுக்காக அவளுடைய கற்பை பாதுகாத்து கொண்டு அல்லாஹ்வுடைய பயபக்தியோடு இருக்கிற சாலிகான குணம் படைத்த ஒரு பெண்ணை யார் அடைஞ்சிருக்காரோ அவர் தான் இந்த உலகத்திலே மிகச்சிறந்த செல்வந்தராக கருதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகம் என்பது செல்வங்களால் நிரப்பப்பட்டது. அதுலேயே ஆக மிகச்சிறந்த செல்வம் நல்ல குணமுள்ள பெண். இது அடைகிறது தான் மிக சிறந்த செல்வத்தை பெற்றிருக்கிற ஒருத்தராக இஸ்லாமிய பார்வையில் கருதப்படுது. அது மட்டும் இல்லை, ஒரு பெண் சாலிகான பெண்ணாக மாறுவதற்கு முயற்சி செய்கிறாங்க தானே, அந்த முயற்சி அந்த பெண்ணிடம் இருந்த குணத்தில் மிகச்சிறந்த குணமாக கருதப்படுகிறது இஸ்லாத்தில். ஆகவே பெண்களே, உங்களோட கண்ணியத்தை நீங்கள் உங்களோட மனதில் நினச்சி கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒவ்வொருத்தரும் சாலிகான பெண்ணாக மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போல் ஆண்களும் தனது மனைவியுடன் மிகவும் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதுவும் கட்டாயமான ஒரு விடயம்.